அறிவிப்பு தயவுசெய்து கேட்டுப்போம். அவசரப்பட்டு ஏன் ஓடுறோன்னு எனக்கு தெரியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து என்ன அறிவிப்பு செய்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்குறது ரொம்ப முக்கியம். வார வாரம் நம்ம பேசுகிறதில்ல, ரெண்டு மூணு வாரத்துக்கு ஒரு தடவை முக்கியமான விஷயம் இருந்தால் தான் பேசுகிறோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். முதல் அறிவிப்பு, இந்த குர்பானி விஷயமா மௌலானா சொல்லிட்டாங்க. ரஜாக் மௌலானா, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது சந்தை, சனிக்கிழமை, இன்றைக்குள்ளே பணம் கொடுக்குறவங்க தயவுசெய்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சாயங்காலம் வந்து பணம் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எனவே குர்பானி கொடுப்பவர்கள் தயவுசெய்து இன்றைக்கு இல்லை நாளையில் நாளைக்குள்ளே கொடுத்துருங்க. அடுத்த சனிக்கிழமை பெருநாள் வந்துடும். அடுத்த அறிவிப்பு, நம்ம மஹல்லாவில் இந்த டென்த்து ப்ளஸ் டூ எழுதின மாணவர்கள் தங்களுடைய மார்க் லிஸ்ட்டையும் ஆதார் கார்டையும் கொடுக்க சொல்லி நம்ம ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். அதுக்கும் நாளைக்கு லாஸ்ட் டேட்டு, அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் தயவு செய்து கொடுத்துருங்க. ஐக்கிய ஜமாத்தில் அந்த கேட்குறாங்க. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், நம்முடைய ஜமீல் ஹஜரத் அவர்களும் நம்ம ஹஜரத் அவர்களும் நாளைக்கு நடைபெற இருக்கும் நிகழ்ச்சியை பற்றி உங்களிடம் சொன்னார்கள். அது விஷயமாக ஒரு ஒரு சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக, கடந்த சில நாட்களாக பத்திரிகை படிப்பவர்களுக்கு தெரியும், அரசாங்கம் இப்போ ரெண்டாம் தேதி ஸ்கூல் திறக்குது, நாளைக்கு மறுநாள் ஸ்கூல் திறக்கும்போது சுற்றறிக்கை மத்திய ஐ மீன் மாநில சுகாதாரத்துறை எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் அனுப்பியிருக்கிற முக்கியமான ரெண்டு சுற்றறிக்கை. ஒரு சுற்றறிக்கை வந்து சர்க்கரை சாப்பிடுவதை குழந்தைகளை தவிர்க்க சொல்லவும், சர்க்கரை சர்க்கரை சம்பந்தப்பட்ட உணவுகள், இந்த junk food, pizza, burger, noodles இதையெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். காரணம், இந்த டைப் டூ டயபெட்டிக் வந்து இன்று மாணவர்களிடையே, நான் கல்லூரியை பற்றியே பேசலை, மாணவர்களிடையே நாற்பது விழுக்காடு இருக்கின்றதால எல்லா ஸ்கூல்லையும் இன்றைக்கி நாளைக்கு ஸ்கூல் திறக்கும்போது நோட்டீஸ் போட சொல்லிட்டாங்க, நோட்டீஸ் அடித்து அனுப்பிச்சிட்டாங்க. அதை விட முக்கியமான ஒரு அறிவிப்பு தமிழ்நாடு சுகாதாரத்துறையிலிருந்து வந்திருக்கு. என்னன்னாக்கா, இந்த புகை பிடிக்கும் பழக்கம், அதுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. காரணம், இரண்டு வாரங்களுக்கு முன் நாமக்கல்ல எர்ணாவூர் என்ற ஒரு ஒரு ஊரில் போய் ஒரு ஸ்கூலில் சுகாதாரத்துறை ஒரு சர்வே நடத்தியிருக்காங்க. அந்த சர்வேயினுடைய ரிப்போர்ட் என்னன்னாக்கா, அந்த பள்ளிக்கூடத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு விழுக்காடு மாணவர்கள் பதினஞ்சு வயசு வரைக்கும், பத்து வயசுலேருந்து பதினஞ்சு வயசு, இருபத்தோரு விழுக்காடு மாணவர்கள் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், உடல்நிலை கெட்டு கொண்டிருக்கிறது என்ற ஒரு ரிப்போர்ட். இன்னொரு அதிர்ச்சி தரக்கூடிய அதில் இன்னொரு ரிப்போர்ட் என்னன்னா, மாணவிகள் அதில் இருபது விழுக்காடு தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது அது.
ஒரு புள்ளி விவரம் வந்து சைனா தான் பாப்புலேஷனில் நம்பர் ஒன்னாக இருந்துச்சு, நம்ம இந்தியா ரெண்டாவதாக இருந்துச்சு. இப்போ இந்தியா முன்னால் போயிடுச்சு, சைனா ரெண்டாவது இருந்துச்சு இருக்குது. அதே மாதிரி பீடி, சிகரெட், புகையிலை பொருட்களை உபயோகப்படுத்தும் உலகத்திலேயே நம்பர் ஒன் நாடு இன்றைக்கும் சைனா, நம்பர் ரெண்டாவது இந்தியா. இந்தியாவில் அவ்வளவு புகையிலை பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாணவர்கள் மத்தியில் இன்று ரொம்ப மிகவும் அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. அரசாங்கத்துக்கு என்ன செய்வதென்று புரிய மாட்டேங்குது. அதுக்காக அது சம்பந்தமாக ஒரு சுற்றறிக்கையும் அதுக்கு ஒரு நோட்டீஸ் போர்டும் எல்லா ஸ்கூல், நான் சொல்கிறது ஸ்கூல், கல்லூரிக்கு நான் போகவே இல்லை, அது வேறு டேட்டா, எல்லா ஸ்கூல்லையும் ஒட்ட சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்னன்னா, நாம் எதுக்கு நாளைக்கு இந்த ஒரு சிறப்பு நிகழ்ச்சி அசர்லேருந்து இஷா ஐ மீன் மகரிப் வரைக்கும் வச்சுருக்கிறோன்னா, மதரசாவை பற்றியோ அதை பற்றியோ பேசுகிறது ரெண்டாவது, அது நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். நேற்று வந்து இப்போது கடந்த ஒரு மாதமாக நிறைய மதரசா பிள்ளைகள் ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்து ஹசரத் வந்து உதவி செய்கிறது எப்படி, தூங்கும்போது என்ன ஓதணும், மூச்சுக்கிட்டாக்கா என்ன ஓதணும், சாப்பிடும்போது அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நாங்களும் பார்த்துட்ருக்குறோம். முக்கியமாக அப்போ நான் நேற்று வரும்போது சொன்னேன் அந்த மாணவர்கள் மத்தியில், இந்த மாதிரி நாளைக்கு ஒரு முப்பத்தொன்னாந்தேதி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம், உங்கள் பெற்றோர்களிடம் வந்து கலந்துக்கிறோம். உடனே ரெண்டு மாணவர்கள் கேட்குறாங்க, பயான் வச்சுருக்கீங்களா? அப்போ என்ன அர்த்தம்? பயான் இருந்தால் நாங்கள் வரல. ஸோ பயான் இல்லை, நாளைக்கு ஒன்றும் பயான் கிடையாது. ஒரு சிறப்பு விருந்தினர் முகமது ஜின்னா அப்படின்னு சொல்லி ஒரு மெத்த படித்தவர் ஒருவரை இதற்காக அழைத்திருக்கிறோம். நாளைக்கு வந்து அவர் மாணவர்களிடமும் பெற்றோர்களிடம், குறிப்பாக பெண்கள், பெண் பெண் பிள்ளைகள் பெற்றோர்களிடமும் நாளைக்கு வந்து அவர் வந்து இந்த ஸ்கூல் திறந்த பிறகு மாணவர்களுடைய ஒழுக்கத்தை பற்றி சொல்ல இருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமாக ரொம்ப நாங்களும் அவருடைய பேச்சை கேட்பதற்காக மிகவும் ஆவலாக இருக்கிறோம். இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்துவிட்டு நம்ம யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணால் நம்ம தலைமுறை வீணாயிடுதுங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னே சீர்காழியில் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன் நான். அந்த கல்யாணத்தில் போய் எல்லாரும் மண்டபத்தில் உட்காந்துட்டாங்க. எனக்கு முன்னால் சில மாணவர்கள் அவருடைய பெற்றோர்கள் உட்கார்ந்தாங்க. நான் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அந்த பொண்ணு மாப்பிள்ளை வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அந்த ரெண்டு மூணு பசங்க மொபைலை ஆன் பண்ணி அந்த கேமு என்னென்ன தான் பார்க்குறாங்கன்னு ஒன்றுமே புரியல. எனக்கு ஒரு க்யூரியாசிட்டியில் முன்னால் போய் எதுக்குப்பா இவ்வளோ நேரமாக ஒரு ஒரு மணி நேரமாக பார்த்துட்டு இருக்கான் சொல்லலான்னு நினச்ச நேரத்தில் அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் அவங்க பக்கத்தில் வந்து உட்காந்தாங்கங்க. அங்கே தாங்க கிளைமேக்ஸு. உட்காந்த உடனே அவர் மொபைல் எடுத்துகிட்டு அவர் அந்த பசங்களோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டார். ஸோ நம் பிள்ளைகளை கெடுப்பது முக்கிய காரணம் பெற்றோர்கள் தான். நல்லா தெரியும். தூங்குற வரைக்கும் நம்ம வந்து உட்காந்து நம்ம மொபைல் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த பையன் என்ன பண்ணுவான்? அவனும் முதல் மொபைல் பார்த்துட்டு தான் தூங்குவான். ஒன்றும் நம்ம சொல்லிக் கொடுக்குறதில்ல. தூங்கும்போது என்ன ஓதணும், ஒரு சூறா, இது இதுதான் அவர் சொல்லி கொடுத்துட்ருக்காரு. இதெல்லாம் சொல்லி கொடுத்தா தான் தூங்கும்போது அதெல்லாம் ஒரு பிள்ளைகளுக்கு தெரியும். நம்ம பல விஷயங்களை வந்து அலட்சியமாக எடுத்துக்கொண்டு அதை பெரியப்படுத்தாமல், நான் நம்ம மஹல்லால பார்க்குறேன். எதுக்காக இந்த ப்ரோக்ராமை நம்ம ஏற்பாடு பண்ணோம்னா, நான் இப்படி வீட்டுக்கு போகும்போது வரும்போது கவனிக்கிறேன், சில பிள்ளைகள் அப்படி நம்ம மூத்தவழி வரான்னு பார்த்தோன்னா அப்படி மறைஞ்சு அந்த பக்கம் போகிறது, சிறுவர்கள் எட்டாவது ஒன்பதாவது படிக்கிற பசங்க, இதெல்லாம் மனதை மிகவும் வருத்தமடைய செய்தது. ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ வருங்கால சமுதாயம் வந்து எதை நோக்கி போய்கிட்டு போய்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இது வந்து முஸ்லீம் சமூகத்தில் ஜாஸ்தியாக இல்லை. அந்த ரிப்போர்ட் படி முஸ்லீம்கள்ட்ட ரொம்ப கம்மியாக இருக்குது. அது நம் சமுதாயத்திலும் ஜாஸ்தியாக ஆயிடக்கூடாதுன்ற ஒரு கவலையில் தான் சொல்கிறேன். நான் வந்து இது இந்த நான் இந்த இதை முடிக்க முடிச்சிடறேன் இன்ஷால்லா. முடிக்கிறதுக்கு முன்னால் ஒரே ஒரு புள்ளி விவரம் மாத்திரம் சொல்லிடுறேன் பாருங்கள். பேப்பரில் வந்து நியூஸ் தான். இந்தியாவில் புகையிலை தாக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். புகையிலை பயன்பாடு கிட்டத்தட்ட நம்ம ஜனங்க இருபத்தி ஏழு கோடி பேர் புகையிலை பழக்கத்தை கொண்டு இருக்கிறாங்க. ஆண்கள் வந்து நாற்பத்தி மூணு சதவீதம், பெண்கள் வந்து பதினஞ்சு சதவீதம். அதில் வந்து புகை பழக்கம், அதாவது இது வந்து தடுக்கப்பட்ட புகையிலை பொருட்கள், இந்த புகையிலை அது இது புகை பழக்கம் மாத்திரம் பதினோரு சதவீதம் இருக்குது. அதில் ஆண்கள் பத்தொம்போது சதவீதம், பெண்கள் ரெண்டு சதவீதம். இதில் மிக மிக கவலைப்படக்கூடிய ஒரு புள்ளி என்னன்னாக்கா, நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் நம்ம ஸ்மோக் பண்ணுறதில்ல, நமக்கு ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணமாக நான் பெரும்பாலும் சாதி கூட இருக்கிறேன்னு வச்சுங்க, நம்ம ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட் அவர் ஸ்மோக் பண்ணுறாருன்னு வச்சுங்க, பண்ணுறதில்ல ஸ்மோக் பண்ணுறாருன்னு வச்சுங்க, அவர் பக்கத்தில் நான் நிறையா நேரம் இருக்கிறதால அந்த மாதிரி சுவாசிப்பதால் பாதிப்பு முப்பத்தோரு சதவீதம். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் நம்ம சிகரெட் குடிக்கிறது இல்லை, நமக்கு ஒன்றும் ஆகலைன்னு. நான் பக்கத்தில் ஒருத்தர் குடிக்கிறாரு, இல்லை ரோட்டில் போகும்போது குடிச்சு ஊதுறாருன்னா அதனுடைய தாக்கமே வந்து முப்பத்தோரு சதவீதம் பேர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி புள்ளி விவரங்கள் சொல்லுது. இது எத்தனை பேர் இறந்து போகிறார்கள். இந்த புகையிலை பாருங்க, புகையிலை பழக்கத்தால் ஆண்டுதோறும் இந்தியாவில் இருபத்தஞ்சு லட்சம் பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. புகை பழக்கத்தால் பதினஞ்சு லட்சம் பேர். இப்போ கடைசியாக சொன்னேன்ல, அது சுவாசிப்பதால் பன்னெண்டு லட்சம் பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நம்மளுடைய புள்ளி விவரம். இன்னும் நிறையா புள்ளி விவரங்கள் இருக்குது. இப்போ இது வந்து ரொம்ப நேரம் உங்களுக்கு கேட்கறதுக்கு பெருமை இல்லை. இதில் இதிலேருந்து நம்ம விடுபடணும்னா ஒரே வழி சமூக விழிப்புணர்வு, சுய நெறிமுறைகள் ஆகியவை இருந்தால் மட்டும்தான், இது நிறைய விஷயம் இருக்குது, நம்ம விடுபட முடியும். ஸோ இது விஷயமா பிள்ளைகளுக்கு தர்த்தீப் செய்கிறதுக்காக தான் நாளைக்கு அசர்லேருந்து மகரிப் இல்லை அதுக்கப்புறம் ஒரு தேவைப்பட்டால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம் பிள்ளைங்களுக்கு, டீ கொடுக்குறோம் பெரியவங்களுக்கு. இந்த வந்து இது மாதிரி நம்ம சிரமப்பட்டு நம்மளுடைய நிர்வாகம் வந்து இதெல்லாம் ஏற்பாடு செய்து பிள்ளைகளுக்கு ஒரு நல்லொழுக்கத்தை கற்பிப்போம் என்று நினைக்கும் போது அங்கே திடீர்னு ஹஸ்ரத் சொன்ன மாதிரி ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்து உட்கார்ந்துருந்தாக்கா ரொம்ப டிஸ்கஸ்டாக இருக்குது. எனவே தயவு செய்து நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களை கூப்பிட்டு கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு பயன் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.